திருநாவுக்கரசர் தேவாரம் திருவையாறு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மனப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போழிளங் கண்ணியினானை பூந்துகிலாளொடும் பாடி வாழியம் பேற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். ஆழி வளவ நின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது கோழி பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏரி பிறைக்கண்ணியினானை ஏந்திழையாளொடும் பாடி மூரித்த இலையங்கள் ஏற்று முகமலர்ந்தாட வருவேன். அரிதொழுகும் வெள்ளருவி ஐயாறடைகின்ற போது வரி குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிறையிளங் கண்ணியினானை பெய்ய வளையாலோடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளைக் குளிரத் தொழுவேன். அறையிளம் பூங்குயிலாளும் ஐயாறடைகின்ற போது சிறையிளம் பேடையொடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடுமதி கண்ணி யானை ஏந்திழையாளோடும் பாடி காடோடு நாடு மலையும் கைதொழுதாட வருவேன். ஆடலமர்ந்துறைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உன்மெலி சிந்தையனாகி உணரா உருக வருவேன். அண்ணல் அமர்ந்துறைகின்ற ஐயாறடைகின்ற போது வண்ணப் பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலோடும் பாடி வடிவோடு வண்ணமிரண்டும் வாய்வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியிணையார்க்கும் கழலான் ஐயாறடைகின்ற போது இடிகூர ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்பு மதி கண்ணி யானை மெல்லியலாளோடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்ய வருவேன். அருங்கலம் பொன்மணியுந்தும் ஐயாறடைகின்ற போது கருங்கலை பேழையோடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முப்பிறை கண்ணியினானை மொய்குழலாளோடும் பாடி பற்றி கயிறறுக்கில்லேன் பாடியும் ஆட வருவேன். அற்றருள் பெற்று நின்றாரோ அடையாறடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கண்ணி யானை தேமொழியாலோடும் பாடி எங்கருள் நல்கு கொலெந்தை எனக்கே நீ என்ன வருவேன். அங்கில மங்கையாராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிகின்றேன். அளவு படாதோர் அன்போ அடையார் அடைகின்ற போது இளமலனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிகின்றேன். அளவு படாததோர் அன்போடு ஐயார் அடைகின்ற போது இளமனனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.